வணக்கம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய நடிப்பை பார்த்துவிட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் செய்த காரியம், அப்படி என்ன ரஜினி பண்ணாரு, அதுக்கு சிவாஜி கணேசன் என்ன செஞ்சார் அப்படிங்கிறது பற்றின ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1974 அமிதாப் பச்சன், பிரான் மற்றும் பலர் நடிப்பில் ஹிந்தியில் வெளிவந்த படம் தான் மஜ்பூர் அப்படிங்கிற திரைப்படம். அந்த படம் தமிழில் வந்து நான் வாழ வைப்பேன் அப்படிங்கிற பேரில் வந்தது. டி யோகானந்த் அவர்கள் இயக்கினார். அமிதாப் பச்சன் அவர்கள் பண்ண கேரக்டரை சிவாஜி கணேசன் அவர்கள் பண்ணார். அது மாதிரி KR Vijaya அவர்கள் ஜோடியாக பண்ணாங்க. KR Vijaya அவர்களுடைய சொந்த பேனரில் வந்த படம் தான் அந்த நான் வாழ வைப்பேன். KR Vijaya அவர்களுடைய சொந்த பேனரில் வந்த படம் தான் நான் வாழ வைப்பேன். இதில் எல்லா நடிகர்களும் கதாபாத்திரங்களும் தேர்வு பண்ணியாச்சு. VK Ramasamy, major Sundararajan எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஆனால் ஹிந்தியில் பிரான் பண்ணார் பாருங்க அந்த கதாபாத்திரம், அதை மட்டும் யார் தமிழில் பண்ணுறதுன்னு தெரியல. அது மட்டும் ஒரு குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருக்குது படக்குழுவில். யாரை போடலாம் பிரான் கேரக்டருக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஆனால் சிவாஜி கணேசன் அவர்கள் தான் சொன்னாங்களாம், இந்த ரஜினின்னு ஒருத்தன் வந்து பண்ணிகிட்டு இருக்கானாமேப்பா, ரொம்ப அற்புதமாக பண்ணுறான், அவன் ஸ்டைல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க எல்லாம், அவனை போடுப்பா அவன் நல்லா பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சொன்னது சஜஸ்ட் பண்ணது சிவாஜி கணேசன் அவர்கள். சொன்னோடனே எல்லாருக்கும் சரின்னு படுது, அதுபடியே போட்டுறாங்க. அவர் வந்து படத்தில் ஃபுல்லாக வருவாரா அப்படின்னா கிடையாது. செகண்ட் ஹாஃபில் தான் ரஜினி அவர்களுடைய என்ட்ரியே. அதுவும் மொத்தமே 20 நிமிஷம் தான் படத்தில் வருவார். இப்போ சிவாஜி கணேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படிப்பட்டவர், இதுக்கு முன்னாடி இப்போ அவர் பண்ண படங்களை வச்சு நம்ம சொல்லணும்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருவிளையாடல் படம், அதில் நாகேஷோட சேர்ந்து காம்பினேஷனில் தர்மி கேரக்டர் பண்ணியிருப்பார் நாகேஷ். ஒரு சில வசனங்கள் அதிலெல்லாம் இப்போ பாடி லாங்குவேஜ் எல்லாத்துலேயும் சிவாஜி கணேசன் அவர்களையே தூக்கி சாப்பிட்ருப்பார் நடிப்பில் நாகேஷ். ஆனால் அப்போ கூட ஏபி நாகராஜன் அவர்கள் நினச்சாங்களாம், கொஞ்சம் கதாநாயகனை ஹீரோவை டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கே, கொஞ்சம் கட் பண்ணிடலாமா நாகேஷுடைய போர்ஷன்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே சிவாஜி கணேசன் அவர்கள் தான் சொல்லிட்டாராம், எதுக்குமே கட் பண்ணாத, நாகேஷ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான், அப்படியே இருக்கட்டும், நாகேஷுடைய போர்ஷன் எதையுமே கட் பண்ணாதன்னு சொல்லி சிவாஜி கணேசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சபாஷ் மீனான்னு ஒரு படம், அதில் சந்திரபாபு அவர்கள் வந்து டபுள் ஆக்ட் டூயல் ரோல், ஆனால் சிவாஜி கணேசன் அவர்கள் சிங்கிள் ரோல், ஒரே ரோல் தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது சந்திரபாபு தான் ஹீரோ மாதிரியே இருக்கும் படத்தில், ஆனால் அப்படி அவருடைய போர்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் அதுலேயுமே கூட சிவாஜி கணேசன் அவர்கள் சந்திரபாபு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, அவருடைய காட்சிகள் எதையும் கத்தரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது வந்து அவருடைய ஒரு பெருந்தன்மைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் ரொம்ப நல்லா நடிக்கக்கூடிய ஒரு சிவாஜி கணேசன் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி டைரக்டர் ஒரு காட்சியை சொல்கிறாரு, ஒரு வசனத்தை கொடுக்குறாரு அப்படின்னா எப்படி அவர் அதை படிக்கிறாரு, எப்படி இந்த கதை அந்த சீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நல்லா உள்வாங்கக்கூடியவர். யாராவது ஒரு கோ ஆர்டிஸ்ட் நல்லா நடிச்சிட்டாங்கன்னா அவங்கள மனம் திறந்து பாராட்டக்கூடியவர். இந்த பண்பு எல்லாமே சிவாஜி கணேசன் அவர்கள்ட்ட இருக்குது. அதுமாரி மற்ற கூட நடிக்கிற யாராவது தன்னை டாமினேட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அதை வந்து ஏற்றுக்கக்கூடியவர். அதை வந்து டேரக்டர்கிட்ட சொல்லி கட் பண்ணிருங்கலாம் சொல்லாத ஒருத்தர். அப்படிப்பட்டவர் ரஜினி அவர்கள் ஒரு புது முகங்கிறப்போ எப்படி இருப்பார்? அந்த செகண்ட் ஹாஃபில் 20 மினிட்ஸ் rajinikanth அவர்களுடைய காட்சிகள்லாம் ஷூட் பண்ணுறாங்க. மைக்கேல் டிசோசா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் பண்ணுறாரு ரஜினி அவர்கள். செகண்ட் ஹாஃபில் அவருக்கு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. வாலி அவர்களுடைய அவர் எழுதி ஜேசுதாஸ் அவர்கள் பாடியிருப்பார். ஆகாயம் மேலே பாதாளம் கீழே ஆனந்த உலகம் நடுவினிலே அப்படிங்கிற பாட்டு. அந்த மொத்தமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்துடைய கிளைமேக்ஸில் ரஜினி தான் படத்துடைய ஹீரோ மாதிரியே அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. அவர் வந்து ஒரு வழிப்பறி கதாபாத்திரம், ரஜினி அவர்களுடைய கதாபாத்திரம். ஒரு கையில் அவர் பைனாகுலர் வச்சு பார்க்குற மாதிரி இப்படி பார்ப்பார். அதெல்லாம் அந்த கேரக்டருடைய மேனரிசம் ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அந்த படத்தில் பார்க்கும்போது. அது மாதிரி இன்னொரு கதையெல்லாம் சொல்லுவாங்க. நான் வாழ வைப்பேன் படம் வந்து தேட்டரில் ஓடும்போது ஒரு தேட்டர்லலாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கூட்டமே இல்லை, செகண்ட் ஹாஃபில் ரஜினி அவர்களுடைய என்ட்ரி வந்தோடனே ஒரு வேகமாக வந்தாங்க எல்லாரும். ஆடியன்ஸ் பூரா தேட்டருக்குள்ளே டிக்கெட் வாங்கிட்டு நான் அவருக்காக வந்தாங்க. அந்த வகையில் இப்போ படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, போட்டு பார்க்குறாங்க படத்தை. பார்த்தா ரஜினி அவர்களுடைய கேரக்டர் தான் ஓங்கி நிற்கிற மாதிரி அந்த படம் முடியுது. ஏன்னா அவருடைய கேரக்டர் சாகிற மாதிரி வேற காமிச்சிருப்பாங்க. பொதுவாக ஒரு படத்தில் இந்த கேரக்டர் வந்து 20 மினிட்ஸ் மட்டுமே காமிச்சு, அதுவும் நல்லா அந்த கேரக்டரை வடிவமைச்சு அந்த கேரக்டர் சாகிற மாதிரியும் காமிச்சிட்டாங்கன்னா ரசிகர்களுடைய மனசில் அந்த கேரக்டர் தானே நிற்கும் சாதாரணமாகவே. அந்த வகையில் மைக்கேலுங்கிற கேரக்டர் ரஜினி அவர்களுடைய கேரக்டர் தான் நிற்கும் ரசிகர்களுடைய மனசுலங்கிறப்போ இதை வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் விரும்புவாரா அப்படிங்கிற மாதிரி டேரக்டர் யோசிக்கிறார். சொல்கிறாரு, ரஜினியுடைய போர்ஷன்ஸை கொஞ்சம் குறைச்சிடலாமா அப்படின்னு. ஆனால் அதுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் வேணாம்ப்பா, அப்படியே இருக்கட்டும், எதுவுமே தூக்காத, அந்த கேரக்டர் தான் அந்த படத்துக்கே பலம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான் ரஜினி, அப்படியே இருக்கட்டும், எதையுமே கத்தரிக்காத அப்படின்னு சிவாஜி கணேசன் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம் டேரக்டர்கிட்ட. சிவாஜி கணேசன் அவர்கள்ட்ட இருக்கிற அந்த பண்பு அதே பண்பு ரஜினி அவர்கள்ட்டையும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுடைய நிறைய படங்களில் கூட நடிக்கிறவங்களாம் நல்லா சில நேரங்களில் ஸ்கோர் பண்ணுவாங்க. சிவாஜி படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விவேக் அவர்கள் சூப்பர் ஸ்டார் பக்கத்தில் இருக்கும்போதே ஸ்டைல் பண்ணுவார் ஒரு சீன்லலாம், அந்த கிளாஸை எடுத்து கீழே போடுறது அதெல்லாம். ஆனால் அது எதையுமே ரஜினி அவர்கள் சொல்லி தூக்க சொல்லலை டேரக்டர்கிட்ட, அப்படியே இருக்கட்டும். அந்த பண்புனா தான் பார்த்து வளர்ந்தவங்க தனக்கு எப்படி தன்னுடைய சீனியர்ஸ் தாங்கிட்ட நடந்துகிட்டு இருக்காங்க, சிவாஜி கணேசன் அவர்கள் மாதிரியானவங்க அப்படிங்கிறத புரிஞ்சு அதே மாதிரி அடுத்த தலைமுறை ஆர்டிஸ்ட்ஸ் கிட்டையும் ரஜினி அவர்கள் நடந்துக்கிட்டார். அதுதான் இப்போ வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுக்கு காரணம். அதுமாதிரி நிச்சயமாக சிவாஜி கணேசன் அவர்கள் அப்படி சொன்னதும் உண்மையாகவே அவருடைய மிகப்பெரிய ஒரு பண்பு, பெருந்தன்மை அப்படின்னு தான் சொல்லணும். அதை நம்ம வந்து உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. ரொம்ப அற்புதமான படம் நான் வாழ வைப்பேன். ரெண்டு பேருடைய அந்த கேரக்டர் ரொம்ப நல்லாயிருக்கும். ரஜினி அவர்களுடைய கேரக்டராக இருக்கட்டும், சிவாஜி கணேசனுடைய கேரக்டராக இருக்கட்டும். படம் பார்க்காதவங்க நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும் நம்ம சொல்கிற விஷயம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு புதிய தகவல்கள், பல பாடல்கள் பற்றி நிறையா வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி.